இருபத்தி நாலாம் தேதி ஞாயிறன்று பயிற்சி வச்சுக்கிறேன். அந்த பயிற்சியில் அனைத்து சிஷ்யரும் கலந்துக்கணும், கட்டாயம் கலந்துக்கணும். ஏன் நான் கலந்துக்க சொல்கிறேன்னா, அன்று வந்து முத்திரைகள், இந்த காளி, வராகி, குரலி, குட்டி சாத்தா, மோகினி, பேய் பிசாசுகள் மற்றும் நம்ம தேவதைகளை கிட்ட போய் நம்ம வணங்குறோம்னா அந்த வணங்குற விஷயம் தேவதைகளுக்கு மிகவும் எளிமையான முறையில் வந்து போய் சென்றடையணும். அதே போல் நம்ம தேவதை வசியம் பண்ணும் பொழுது எளிமையாக நம்மளுக்கு வந்து வசியம் ஆயிடணும். இது அனைத்திற்காகவும் சரி, தேவதை வசியம் பண்ணக்கூடிய அனைத்து முத்திரைகளையும் சிஷ்யர்களுக்கு கொடுக்க போகிறேன், கற்றுத்தர போகிறேன். முத்திரைக்கு உண்டான அந்த அனைத்து முத்திரைகளையும் உருவாக்கக்கூடிய அந்த புத்தகமும் தரப்போகிறேன். புரியுதுங்களா? நானே பயிற்சியும் கொடுத்து அதற்குண்டான அந்த புத்தகத்தையும் கொடுத்து முத்திரைகளை வந்து சரிவர செய்து அப்படி யார் வந்து எனக்கு பண்ணி காட்டுறாங்களோ, செய்து காட்டுறாங்களோ அவங்க அனைவருக்கும் சரி, அசுர வேத மாந்திரிகம் என்கின்ற சர்டிஃபிகேட் கொடுப்பேன். சரிங்களா? அதனால் இந்திரன் நா ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்துருங்க. அதனால் அனைத்து சிஷ்யர்களும் சரி, ஞாயிறு அன்று கண்டிப்பாக பயிற்சிக்கு வந்துருங்க. புரியுதுங்களா? அந்த பயிற்சியில் எல்லா வித்தைகளும் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்லித் தருவேன். ஆனால் அன்னைக்கு ஃபுல்லாமே வந்து முத்திரைகள் தான் எடுப்பேன். சரிங்களா? குருஜி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆ, நல்லா இருக்கிறேன். இப்போ தான் நான் ஊர்லேருந்து வந்தேன். அசுர குருவே வணக்கம். வணக்கம். அதனால் இருபத்தி நாலாம் தேதி அனைத்து சிஷ்யரும் கண்டிப்பாக பயிற்சிக்கு வந்துடணும். அப்புறம் புத்தகம் வாங்கிக்கோங்க. நான் புத்தகம் எவ்வளோ காணிக்குன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி அனைத்து சிஷ்யர்களுக்கும் புத்தகம் மற்றும் பல பொருட்களை வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துருக்கிறேன். அதனால் இந்த மாதம் வந்துடுங்க, எல்லாரும் பேரை கொடுத்துருங்க சொல்லிட்டேன்.
பயிற்சிக்கு வரவங்க பேர், ஃபோட்டோ, என்னென்ன தேவதை வேணும், இது அனைத்தும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நன்றி.